ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சமையல் வீடியோ போட்டு கொஞ்சம் நாளாச்சு. இன்னும் சமையல் வீடியோ போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து கீரையை வந்து பொடி பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நறுக்கி வச்சுட்டு நெல்லிக்காயை வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து சாதத்தை வேக வச்சுட்டு நான் வந்து மார்னிங் டிஃபன் பண்ணதை சாப்பிட தொடங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேக வச்ச முட்டையும் நெல்லிக்காயும் வந்து நான் வந்து ஆற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ஆறட்டு இப்போ வந்து நம்ம வந்து கீரை சாதம் வந்து வெந் வெந்து அதை வடித்து அதை வந்து நம்ம வந்து செவத்தின பிறகு நான் வந்து இப்போ வந்து தக்காளி கறியும் இப்போ வந்து கீரை வறுவலும் ரெடி பண்ண தொடங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது பிறகு வந்து நான் வந்து நெல்லிக்காய் என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து அதை வந்து நெல்லிக்காயில் உள்ள விதையை வந்து நீக்கிச்சு நெல்லிக்காயை பொடி பொடி துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து நான் வந்து நெல்லிக்காய்க்கு தேவையான கடுகு வெந்தயம் எல்லாத்தையும் வந்து வறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து வச்சுட்டு வந்து இனி வந்து இப்போ வந்து அதை வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து கடுகு த அதை வந்து ஆற வச்சு நம்ம வந்து அதை வந்து பொடிச்சு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து கீரை வறுவல் ரெடி பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடுகு தாளித்து நான் வந்து வத்தல் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வத்தல் போட்டுட்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சு வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்குன்னு கீரையை வந்து அதில் போட்டு கீரை நல்லா வேவுக்கு வந்து நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு தட்டை எடுத்து மூடி வந்து வதக்கியேன் ஃப்ரெண்ட்ஸ். கீரை வந்து நல்லா வெந் வேகட்டு வெந்ததை வந்து நான் வந்து இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய் துருவலை அப்படியே திருவி வச்சதோடய வந்து தேங்காய் துருவலை தூவியேன் ஃப்ரெண்ட்ஸ். தூவினா என்னோடய ஸ்டைலில் வந்து கீரை வறுவல் வந்து நான் வந்து இன்னும் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணினேன். கீரை வறுவல் பண்ணியாச்சு. அடுத்தது ஒரு பக்கம் வந்து தக்காளி குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. தக்காளி குழம்பு வந்து வெங்காயம், தக்காளி, ஜீரகம், பூண்டு, அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு சூப்பராக வந்து புளி போடாமல் வந்து சூப்பராக ஒரு தக்காளி குழம்பு நான் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி குழம்பு இன்னும் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த நெல்லிக்காய் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நெல்லிக்காய் ஒரு கை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபேனில் வந்து எண்ணெய் விட்டு கடுகு போட்டுனதை வந்து அந்த ஸ்டவ் ஆஃப் ஆக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்மளுக்கு வத்த பொடியும் அந்த கொஞ்சம் காய பொடியும் கரைஞ்சிரும். அதனால நான் வந்து அதை அப்படியே போட்டு வத்தல் பொடியும் காய பொடியும் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நெல்லிக்காயை போட்டு அதில் மிக்ஸ் பண்ண பிறகு நான் இப்போ என்ன பண்ணேன்னா வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம பொடிச்சு வச்ச வெந்தய பொடியும் கடுகு பொடி இருக்குது, அதே வந்து அதில் மிக்ஸ் பண்ணால் என்னோடய ஸ்டைலில் வந்து சூப்பரான வந்து நெல்லிக்காய் ஒர்க்கை ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒர்க்கெல்லாம் ஓரளவு முடிஞ்சாச்சு. இனி வந்து கிச்சனை ஒழுங்காக நீட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நீட் பண்ணிவிட்டு அடுத்தது உள்ள ஒர்க்கை வந்து நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்னோடய சேனலில் நிறைய கதைகள், சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே வந்துச்சுருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் தாரீங்க, இன்னும் சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மேன்மேலும் தொடர்ந்து சப்போர்ட் தர தர நான் நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. இப்போ ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணிடுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆஃப்டர்நூன் சூப்பராக வந்து முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேன். சூப்பராக வந்து ஒரு தக்காளி குழம்பு, அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு கீரை வறுவல், அப்புறம் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப்டர்நூன் வந்து நான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு சமையல் வந்து இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனோட முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ்.
என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சிறுகதைக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் தந்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.